Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கிற பொழுது இயேசு கிறிஸ்துனுடைய சகல ஜனங்களும் இயேசு கிறிஸ்துவை ஒரு சிலரை, ஒரு சில கூட்டத்தினரை தவிர யூதர்களிலே அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யூதர்களில் சிலர் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த வழியாய் கடந்து வருகிறதான பரிசேயர், சதுசேயர், ஆசாரியர், பிரதான ஆசாரியர் இவர்களை போன்றதான மனிதர்கள் இயேசு கிறிஸ்துவை மேசியா என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் அப்படி என்று சொன்னால், அவர்கள் பார்த்த மேசியா, அவர்கள் பார்த்த கிறிஸ்து எப்படி இருப்பார் என்றால், நமக்கு ஏற்படுகிற யுத்தங்களிலே அவர் முன்னின்று யுத்தங்களை செய்து ஜனங்களை, எதிராளிகளை அழித்து அவர்களிடத்திலிருந்து ஜனங்களுக்கு விடுதலையை வாங்கி தருவார் என்கிற மனப்போக்கிலே அவர்கள் அப்படிப்பட்ட மேசியாவாக அவரை நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கிறிஸ்து இயேசுவோ அவர் முற்றிலுமாய் மாறுபட்டவராய், வேறுபட்டவராய், எதிராளிகளுக்கு தண்டனை அளிக்கக்கூடியவராய் அவர் அங்கே காணப்படவில்லை. அதற்தான் இங்கே சொல்லுகிறார், அவர் எப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்கிறவராய் அவர் வந்தார் என்று சொன்னால், நொறுங்குண்டவர்கள், நறுங்குண்டவர்கள், வியாதியஸ்தர்கள், கைவிடப்பட்டவர்கள், முடியாதவர்கள், இறந்தவர்கள், இப்படி போன்றதான நபர்களுக்கு ரட்சிப்பை அளிக்கும்படியாக அவர் கடந்து வந்தார். இந்த வேத வார்த்தையை பார்க்கிறோம். அவர் நெறிந்த நாணலை முறியாதவரும் அப்படி என்று சொன்னால், வாழ்க்கையிலே மிகவும் ஒரு கொடிய நிலையை அடைந்த அடைகின் அடைந்திருக்கிற மனிதர்களை விடுவிக்கும்படியாக, வாழ்வின் ஒளி அணைய போகிற நிலையிலே காணப்படுகிறவர்களை அவர்களுக்கு ஜீவனை அளிக்கும்படியாக, ரட்சிப்பை அளிக்கும்படியாக கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கே வந்தார். அவர் செய்கிற அற்புத அடையாளங்களும் அவர் செய்கிற அன்பின் ஊழியங்களையும் கண்டதான நபர்கள், இவர் மேசியா அல்ல, இவர் கிறிஸ்து அல்ல, நமக்கு வருகிறவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருப்பார் என்கிற கண்ணோட்டத்திலே பார்த்த மனிதர்களுக்கு இவர் செய்கிற காரியங்கள் ஆச்சரியமாக இருந்தது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவரை கிறிஸ்து என்றே அவர்கள் அங்கீகரிக்கவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கிறிஸ்து தன்னுடைய அன்பை பிரதிபலிக்கிறவர்களாய், தன்னுடைய இரக்கத்தை மக்கள் மத்தியிலே அவர் காண்பிக்கிறவராய் இருந்தபடியினாலே வாழ்க்கையின் துயரத்திலும் துன்பத்திலும் கடந்து போகிற மனிதர்களுடைய காரியங்களை குறித்து இந்த வேத பகுதி அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நெறிந்த நாணலை முறியாதவரும் மங்கி எரிகிற திரியை அணைக்காதவருமாய் இருக்கிறார். அப்படின்றால் நம்முடைய வாழ்விலே அவ்வளவுதான் என்று நாம் நினைக்கிற சூழ்நிலையிலே நமக்கு நல் எபினேசராய் உதவி செய்கிறவராய் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே மங்கி எரிகிற திரியை போல உங்களுடைய ஜீவிதம் கடந்து போகிறதா? உங்கள் வாழ்க்கையின் ஒளியை ஏற்றும்படியாக கிறிஸ்து இயேசு உங்களோட அவர் இடைபடுகிறார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையின் மூலியமாய் இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையிலும் நெறிந்த நாணலை நீர் முறியாதவரும் மங்கி எரிகிற திரியை அணைக்காதவருமாய் இருக்கிறபடினாலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்வை நீர் வளமாகவும் நலமாகவும் சுகமாகவும் நீர் மாற்றி இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின் மூலியமாய் எங்களோடு நீர் இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே ஆண்டவரே உம்முடைய கிருபை எங்களை தாங்குவதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதமும் நன்மையும் எங்களை தொடர்கிறதற்காய் நன்றி. பெரிய காரியங்களை செய்யும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.